இல்லை, நாஞ்சில் சம்பத்து பேச்சாளராகத்தான் நீங்கள் வைகோட்ட நெருக்கமாக இருக்கணும். நீங்கள் யாராவது ஒரு ஆளுக்கு விசுவாசமாக இருக்கணும். இப்போ விஜய் ஐம்பது லட்சத்துக்கு விலை போயிருக்கிறார்
விஜய்க்கு தலைமை பண்பே இல்லைன்னு இப்ப அண்மையில தான் பேசியிருந்தாரு.
பேசியிருந்தாரு. இப்போ அதுக்கு நடுவில் என்ன நடந்ததுன்னா, ஆதவ் அர்ஜுனாவுக்கு தொடர்பு கொண்டு நான் விஜயை சந்திக்கணும், இப்போ உங்களுக்கு டோக்கன் ஐம்பது லட்ச ரூபா, கிளம்பி வாங்க.
ஓ, தாவேகால காசுலாம் தராங்களா?
Meriba paneer soda. I trust Meriba.
Praveen Chakravarthy, Sasikanth Senthil, Karur Jothimani, Sudha, இப்ப இப்படி ஒரு டீமு திமுகவிடமிருந்து காங்கிரஸை கலட்டி விட வேண்டும். இதற்கான முகாந்திரத்தை உருவாக்குகிற வேலையை தான் செய்கிறாரு இந்த praveen chakravarthy. மயிலாப்பூர்
அவர் ஒருவேளை தவெகவுக்கு போவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அப்போ அவர் தாவேகாவை பயன்படுத்த நினைக்கிறார் praveen chakravarthy. இப்போ மயிலாப்பூர் தவெக வேட்பாளராக கூட அவர் பேசப்படுகிறார். ரகசிய பேச்சுவார்த்தைனா அது வெற்றி அடைந்த பிறகு தான் மீடியாவுக்கு சொல்லணும். இவர் முதல்ல மீடியாவுக்கு சொல்லிட்டு பரபரப்பாக்கிட்டு தான் போகிறார்.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த praveen chakravarty, அதாவது காங்கிரஸ் கட்சியினுடைய வியூக வகுப்பாளராகவும் சொல்லப்படுது, தரவுகளை பார்க்கக்கூடியவர், ஒரு நிபுணராகவும் சொல்லப்படுது, ராகுல் காந்திக்கு ரொம்ப நெருக்கமானவராகவும் சொல்லப்படுகின்ற அவர் நேற்று விஜய் அவர்களை சந்திச்சிருக்கிறாரு. ஏற்கனவே காங்கிரஸோடு காங்கிரஸோடு தவெக கூட்டணி வைக்கும் அப்படின்னு எதிர்பா அப்படி ஒரு பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டு இருந்தது. இதுக்கிடையில திமுகவோட தான் கூட்டணி அப்படிங்கிறத அறிவிச்சிருக்க நிலையில நேற்று இந்த சந்திப்பை எப்படி பார்க்கறது?
நீங்கள் praveen chakravarty மாயவரம் பூர்வீக பார்ப்பனர். இவர் மயிலாப்பூர் பார்ப்பனர்களுடைய பிரதிநிதி. நீங்கள் எப்பவுமே டெல்லியில் மிகப்பெரிய லாபியை யார் வச்சுருப்பாங்கன்னா மயிலாப்பூர் பார்ப்பனர்கள் தான். ராம ஜென்மபூமி வழக்கு வழக்கில் நீங்கள் பரசுராமன் தான் ஆஜரானார். இந்தியாவில் வழக்கறிஞர்களே இல்லை.
ம்
இப்படி இப்போ நீங்கள் ஜனாதிபதியாக யார் வந்தார்னா பட்டுக்கோட்டை பார்ப்பனர் ஆர் வெங்கட்ராமன் தான் வந்தார். இப்படி எப்பவுமே மயிலாப்பூர் என்பது தமிழ்நாட்டை தாண்டி இந்தியா முழுவதும் செல்வாக்கு செலுத்தக்கூடியவர். இப்போ இந்த பிரவீன் சக்கரவர்த்தியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸில் ராகுல் காந்தியை ஒட்டி இருக்கக்கூடிய கரூர் ஜோதிமணி, சசிகாந்த் செந்தில், இப்படி இளம் நாடாளுமன்ற உறுப்பினர்களை, மாயபுர சுதா, இப்படி ஒரு பெரிய குழுவை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கார் இந்த praveen chakravarty. இவர் என்ன நினைக்கிறாருன்னா, வருகிற தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணியை உடைத்து விஜய ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்று நினைக்கிறாங்க. இதுதான் இந்த சந்திப்பினுடைய சூட்சுமம்.
ம்.
நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் காங்கிரஸ் தோற்கடிக்கப்பட்டதிலிருந்து இருபத்தி ஐந்து வரை திமுகவினுடைய தொழில் சவாரி செய்வதை தவிர காங்கிரஸுக்கு வேறு வழியே இல்லை.
ம்.
இதுதான் எத்தனை வருஷம் அரசியல்? ஏறக்குறைய ஒரு அரை நூற்றாண்டுக்கு மேலான அரசியல். இப்போ அவங்களுக்கு யார் கிடைச்சிருக்கா? விஜய் கிடைச்சிருக்கார்.
ம்.
விஜயை பயன்படுத்தி திமுகவை மிரட்டுவதற்கு இது பயன்படுமே தவிர காங்கிரஸ் கரையேறாது. இப்போ காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நாட சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிகமாக எங்களுக்கு வேணும், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதிகமாக வேணும்.
ம். ம். எழுபத்தஞ்சு தொகுதி கேட்கப்பட்டதாக பேசப்படுது.
ஆமாம் ஆமாம்
அதை த திமுக நிராகரிச்சதாகவும் சொல்லப்படுது.
ஆமாம் ஆமாம். அப்போ அதே போல் அமைச்சர் பதவி வேணும், நாங்கள் பார்த்துக்கிறோம், திமுகவை நாங்கள் பார்த்து கொள்ளுகிறோன்னு இந்த praveen chakravarty ராகுல்கிட்ட உத்தரவாதம் கொடுத்துருக்கார்.
ம். ம்.
ஏன்னா காங்கிரஸை வளர்த்த வேண்டி இருக்கு, அதே நேரத்தில் திமுகவிடமிருந்து அதிக அதிகாரங்களை பறிக்க வேண்டி இருக்கு.
ம்.
இந்த வேலையைத்தான் யார் ஆரம்பிச்சிருக்கா? praveen chakravarty ஆரம்பிச்சிருக்கார். ஆனால் விஜயோடு கூட்டணி பேச்சுவார்த்தை என்பதை நீங்கள் ஒரு விஷயத்தை பாருங்கள். அவர் போகும்போதே ரகசிய பேச்சுவார்த்தைனா அது வெற்றி அடைந்த பிறகு தான் மீடியாவுக்கு சொல்லணும். இவர் முதல்ல மீடியாவுக்கு சொல்லிட்டு பரபரப்பாக்கிட்டு தான் போகிறார். திமுகவை மிரட்டுவதற்காக பயன்படுத்துகிறாரு அப்பட்டமாக தெரியுது இல்லையா? நீங்கள் ராகுல் ஒரு ரகசிய செய்தி சொல்லியிருந்தாலோ சோனியா சொல்லியிருந்தாலோ விஜய் எப்படி போய் பார்ப்பார்? ரகசியமாக தான் போய் பார்ப்பார். ரகசியமாக பார்த்து நீங்கள் கூட்டணி உறுதியாகிற பொழுது தான் மீடியா பார்ப்பாங்க.
ம்.
இவர் என்ன பண்ணுறாரு? நான் விஜயை சந்திக்க போகிறேன்னு வலியக்க மீடியாவை கூப்பிட்டு திமுகவுடைய அறிவாலயத்துக்கு போகணும்னு நினைக்கிறார். இதை நீங்கள் யார் செய்கிறா? praveen chakravarty என்ற பார்ப்பனர் தான் செய்கிறார். அவரை நீங்கள் அதை தாண்டி பார்க்கவே முடியாது. ஏன் வேற இங்கே ஆளே இல்லையா?
ம். அவர் ஒருவேளை தவெகவுக்கு போவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை. அப்போ அவர் தாவேகாவை பயன்படுத்த நினைக்கிறார்.
ம்.
இப்போ மயிலாப்பூர் தவெக வேட்பாளராக கூட அவர் பேசப்படுகிறார்.
ம்.
praveen chakravarty சட்டமன்றத்துக்கு போக போகிறார். இப்போ இப்போ இந்த இதெல்லாம் வைத்து பார்க்கிற பொழுது காங்கிரஸே திமுகவை பல பலவீனப்படுத்த நினைக்குது. காங்கிரஸ் இருந்தால் சிறுபான்மை காங்கிரஸுக்கு ஓட்டே இல்லை, வாக்கே இல்லை. காங்கிரஸுக்கு நீங்கள் தனித்து நின்றால் ஒரு மூணு நாலு சதவீத வாக்கு கூட வராது. ஆனால் திமுகவோடு நிற்கிற பொழுது முஸ்லீம் வாக்கு கிறித்துவ வாக்கு, பிஜேபி எதிர்ப்பு வாக்கு, அதுதான் இப்போ திமுகவுடைய பலம்.
ம்.
இது திருமாவளவன் பிரிச்சுட்டு போனாலும் சரி, காங்கிரஸ் பிரிச்சுட்டு போனாலும் சரி, இந்த முஸ்லீம் தலித் வாக்குகள் சரிய வாய்ப்பு இருக்குது.
ம்.
இதைத்தான் praveen chakravarty பண்ணுறார்.
ம்.
praveen chakravarty, சசிகாந்த் செந்தில், கரூர் ஜோதிமணி, இப்படி ஒரு பெரிய சுதா, இப்படி ஒரு யூத்து டீமு திமுகவிடமிருந்து காங்கிரஸை கலட்டி விட வேண்டும்.
ம். ம். ம்.
இதற்கான முகாந்திரத்தை உருவாக்குகிற வேலையை தான் செய்கிறாரு இந்த praveen chakravarty. இது காங்கிரஸுக்கு தான் பின்னடைவே தவிர திமுகவுக்கு பின்னடைவில்லை. ஏன்னா வாக்கு யார்கிட்ட இருக்கு?
ம்.
திமுக தான் இருக்கு.
ம்.
இதெல்லாம் கொளுத்தி போட்டு சீட்டு வாங்க, இப்படி எல்லாம் சீட்டு வாங்கினா கூட்டணியை உடஞ்சி போயிடும், கூட்டணியை உடைந்து போய்விடும்.
ம்.
அதற்கான முகாந்திரம் தான் எடப்பாடிக்கு.
இப்போ இன்னொரு பக்கம் நாஞ்சில் சம்பத் அவர்கள் ஒரு நட்சத்திர பேச்சாளராக அறியப்பட்டவர். திமுக, மதிமுக பெரிய நீண்ட பயணங்களுக்கு அப்புறம் ஆறு வருஷமாக எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் இப்போ ஒரு அஞ்சு ஆறு நாட்களுக்கு முன்பு தான் திமுகவுடைய உதயநிதி பிறந்தநாள் கூட்டத்தெல்லாம் பங்கேற்றதெல்லாம் பார்த்தோம். நேற்று தாவே காலை இணைஞ்சிருக்கிறாரு. எப்படி புரிஞ்சுக்க முதல்ல நாஞ்சில் சம்பத்தை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, நாஞ்சில் சம்பத்து ஒரு பேச்சாளர், அவ்வளோ. அதை அதை தாண்டி அவர் அவருடைய எந்த சிந்தனையும் கொள்கையும் கோட்பாடுகளும் அவர்கிட்ட இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு பேச்சாளர், பேச்சாளராகத்தான் நீங்கள் வைகோட்ட நெருக்கமாக இருக்கார். எல்லாரும் கருணாநிதி பிறந்த நாளுக்கு சென்னைக்கு வரும்போது அவர் கலிங்கப்பட்டிக்கு போவார்.
ம்.
வைகோவுடைய சரியான சிஷியன், அதில் மாற்று கருத்தே இல்லை. வைகோ வைகோவுக்கு அவரை தாண்டி ஒரு பெரிய சிஷியனே இல்லை.
ம்.
ஆனால் வைகோ அவரை பயன்படுத்தலை. அதுதான் அவருடைய பெரிய சோகம்.
ம்.
வைகோ பயன்படுத்தவில்லை என்றவன அதிர்ச்சியாகி நேராக அதிமுகவுக்கு போகிறார்.
ம்.
அதிமுக போன பிறகு ஜெயலலிதா அவருக்கு இன்னோவா காரு, அவருடைய ரப்பர் தோட்டத்தில் இருந்த கடன் எல்லாத்தையும் அந்த அம்மா அடைக்குது. அடைத்து அவரை கொஞ்சம் யதார்த்த சிந்தனைவாதியாக அதிமுக பயன்படுத்தி கொள்ள விரும்புது. அவர் அதிமுகவிலே தொடர்ந்து இருக்கணும், அங்கேயும் தொடரல.
ம்.
நீங்கள் யாராவது ஒரு ஆளுக்கு விசுவாசமாக இருக்கணும்.
ம்.
எதிரிட்ட போனாலும் சரி, துரோகிட்ட போனாலும் சரி, நண்பர்கிட்ட போனாலும் சரி, யாராவது ஒருவர்கிட்ட நீங்கள் விசுவாசமாக இருக்க கற்றுக்கொள்ளணும். இப்போ விஜய்கிட்ட போயிருக்கார், ஐம்பது லட்ச ரூபா அவருக்கான தொகை, ஐம்பது லட்சம். ஆதவர்ஜுனா கொடுத்த பணம் ஐம்பது லட்சம்.
ம்.
ஐம்பது லட்சத்துக்கு விலை போயிருக்கிறார். ஏன் அதிமுகவில் விலை போய் விலை போயிருக்கலாம், இதை விட அதிகமாக எடப்பாடி கொடுப்பார். ஆனால் அதையும் தாண்டி திமுக போயிட்டார். ஏன்னா அலைபாய்கிற மனம், கொள்கை இருந்து அலைபாயாது. தூக்கிலே போடுனாலும் சரி வேகமா போடுங்கடா
விஜய்க்கு தலைமை பண்பே இல்லைன்னு இப்ப அண்மையில தான் பேசியிருந்தாரு.
பேசியிருந்தாரு. இப்போ அதுக்கு நடுவில் என்ன நடந்ததுன்னா, விஜயை ஆதரித்து பேச ஆரம்பிச்சிட்டார், பேலன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். திமுக இதை ரசிக்கலை. நீங்கள் உதயநிதியினுடைய பிறந்தநாள் கூட்டம், அதில் விட நீங்கள் அறிவு திருவிழா, இந்த அறிவு திருவிழாவில் சீப்பு செந்தில் மேடையில் உட்காந்து பேசுகிறார். அதே போல் க கரு பழனியப்பன், ஜீவ சகாப்த, இவர்களெல்லாம் மேடையில் அமர்ந்து, சுபவீ, இவர்களெல்லாம் அமர்ந்து யாரை கிண்டல் பண்ணுறாங்க? மேடையிலே வைத்து நாஞ்சில் சம்பத்து அவமானப்படுத்தப்பட்டார்னு அவர் தரப்பில் சொல்கிறார். அப்போ இவருக்கு விஜயோடு பேசி கொண்டிருக்கிறார் என்பதை அவர்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம்.
அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடித்த பிறகு அவமான அவமானப்படுத்துவது இயல்பு தானே. அதன் பிறகு அவர் என்ன பண்ணிட்டாரு, ஆதவ் அர்ஜுனாவுக்கு தொடர்பு கொண்டு நான் விஜயை சந்திக்கணும், விஜயை சந்திக்கணும், திமுகவுடைய அறிவு திருவிழா மேடையிலேயே என்ன விஜயால்னு முத்திரை குத்திட்டாங்க, இதன் பிறகு நான் இங்கே இருப்பது சரியில்லை.
ம். ம்.
அவர் ரொம்ப வேதனைப்பட்டு சொல்கிறாரு. அரசு காரில் வர்றாரு சீப்பு செந்தில், அரசு,
ம். ஓ! அது செந்தில் வேலு தான் சொல்றாரா?
ஆமாம் அரசு காரில் வர்றாரு, நாலு கோடிக்கு ஊரில் வீடு கட்டுறாரு, ஊடகவியலாளர் ஊடுருவியவர், நாலு கோடிக்கு ஊரில் வீடு கட்டுறாரு, ஐம்பது லட்ச ரூபா கார் வாங்கியிருக்காரு, இதெல்லாம் சொல்கிறாரு.
ஆ.
அப்போ நாம் இத்தனை ஆண்டு காலம் இந்த திராவிட இயக்கத்தில் பயணிச்சிருக்கிறோம். இந்த சீப்பு செந்திலுடைய உயரத்தை எட்ட முடியல. மேடையில் ஜீவ சகாப்தருக்கெல்லாம் இடம் கொடுக்குறீங்க, அவர்களுக்கெல்லாம் கோ லட்ச லட்சமாக கோடி கோடியாக பணம் கொடுக்குறீங்க, அவர்களெல்லாம் அரசு தரப்பில் விளம்பரம் வாங்குறான். பெண் நிறுவனத்திலிருந்து லட்சக்கணக்காக விளம்பரம் வாங்கி திமுகவுக்கு அடிக்கிற ஜால்ரா என்னை என்னை கண்டுகொள்ளவில்லை அப்படின்னு அவர் வருத்தப்படுறார்.
ம்.
வருத்தப்பட்ட பிறகு ஆதவ அர்ஜுனா வலையை வீசுகிறார். வலையை வீசிய பிறகு ரெண்டு கோடி ரூபா கேட்குறாரு.
ம்.
எனக்கு கடன் இருக்குங்க, எனக்கு திமுகவில் கடன் அடைக்கலான்னு வந்த சீப்பு செந்திலும் ஜீவ சகாப்தன் தான் கடன் அடைச்சிருக்காங்க, என்னால் கடனே அடைக்க முடியல, அதனால் எப்படியாவது எனக்கு ரெண்டு கோடி கொடுங்கன்னு கேட்குறாரு. எதிர்காலம் உண்டு, இப்போ உங்களுக்கு டோக்கன் ஐம்பது லட்ச ரூபா கிளம்பி வாங்க.
ஓ!
அதுக்கு மேலே அவர் எதிர்பார்க்க முடியல. இப்போ
தாவேகால காசுலாம் தராங்களா?
தாவைக்கால வேற யாராவது போகிறாங்களா சொல்லுங்கள்? எத்தனை கோடி வேணும்?
ம்.
ஆதவ அர்ஜுனாவுடைய மாமனார் வரி எவ்வளோ கட்டுறாரு தெரியுமா? நாலாயிரம் கோடி. அவர் வைத்திருக்கிற பணம் நாலு லட்சம் கோடி.
ஆ. திமுகவுக்கே ஐநூத்தி எண்பது கிட்ட
திமுக நீங்கள் அப்புறம் எப்படி அரசியல தெரியாமல் பேச, தவெக பணம் வச்சிருக்காங்களான்னு கேட்குறீங்க.
ஆ.
ஆறுநூறு கோடி ரூபாய் லீகலாக கொடுத்தார். யாரு?
ஆமா.
ஆதவ அர்ஜுனா.
ஆ.
தவெக பணம் வச்சிருக்காங்களா நீங்கள் கேட்குறீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் ஒரு நானூறு கோடி ரூபாய் செலவு பண்ணார். யாரு? ஆதவ அர்ஜுனா.
ம்.
தவெக பணம் வச்சிருக்காங்களான்னு கேட்குறீங்க.
ம்.
பணம் பூரா தாவேக்கா தாங்க இருக்கு.
தவெக தான் திராவிட இயக்கத்தை மோதுவதற்கு பண மூட்டைகளோடு இருக்கு.
ம்.
பண மூட்டையே வச்சிருக்கார். யாரு? பண மூட்டை தான் ஆதவ அர்ஜுனா.
ம்.
நூறு பேரை வச்சிருக்காரு.
ம்.
நீங்கள் விஜயை இன்னைக்கு சமூக வலைதளங்களில் இந்த மக்கள்கிட்ட தூக்கி நிறுத்துவதே ஆதவ அர்ஜுனா தான்.
ம்.
ஆதவ அர்ஜுனான்னு ஒரு ஆள் இல்லைன்னா திமுகவுடைய பெண் நிறுவனம் விஜயை அடித்து காலி பண்ணியிருக்கோம்.
ம்.
அதை தூக்கி நிறுத்தி விஜய்க்கு ஆரம்ப கட்டத்தில் ஆதவ அர்ஜுனாவுடைய கோடிகள் தான் காப்பாற்றப்படுது. ஆதவ அர்ஜுனா விஜயை நீங்கள் பாராட்டுவதற்கு பல ச சமூக வலைதளத்தில் வலைதளத்தில் வேலை பார்த்த பல பேரை சம்பளம் கொடுத்து வச்சிருக்காரு.
ம்.
அவருடைய வேலையே என்ன?
ம்.
விஜய் பாட்டு பாடுவது தான், விஜயை தூக்குவது தான்.
ம். இப்போ இன்னொன்று என்ன, இப்போ தினமலர் பத்திரிகையில் ஒரு சர்வே ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. உளவுத்துறையோட ரிப்போர்ட்டுன்னே அதை செய்தி போட்டிருக்கிறாங்க. அதாவது இப்போ தேர்தல் தேர்தல்களுடைய கணிப்புல தொண்ணூறு இடங்கள்ல இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் தொண்ணூறு இடங்கள்ல திமுக வெற்றி பெறும், ஒரு முன்னிலையில இருக்கு அப்படின்றாங்க. ரெண்டாவது இடத்துல தவெக தான் எழுபது இடங்களை வெற்றி பெறும் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. முப்பத்தஞ்சு இடம் தி அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்றாங்க. முப்பத்தெட்டு தொகுதிகள் வந்து ஒரு இழுபறியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இது கலை யதார்த்தமா?
இல்லை இல்லை, இது கருத்து திணிப்பு. பாஜகவுடைய பத்திரிக்கை தான் தினமலர். தினமலரை பொறுத்த வரைக்கும் பாஜக எதை சொல்லுகிறதோ அல்லது பாஜகவுக்கு ஆதரவாக எதை சொல்ல வேண்டுமோ, எதை சொல்ல நினைக்கிறதோ அதை தினமலர் சொல்லிடும்.
ம்.
திமுகவுக்கு தொண்ணூறு சீட்டு என்பது திமுகவே பலவீனமாக இருக்குன்னு அர்த்தம். வெற்றி பெற முடியாதுங்கிறது ஒரு கருத்து. திமுக வெற்றி பெற முடியாது, நூறு சீட்டு பலவீனமாக இருக்குனாங்க. இரநூத்தி முப்பத்தி நாலில் நூறு தான் கிடைக்கும் நாங்கள். இப்போ தொண்ணூறுக்கு வந்துருச்சு. அப்போது முதல் அடியை திமுகவை அடித்து காலி பண்ணுறது, திமுகவை அடித்து காலி பண்ணுறது.
ம்.
அடுத்து தவெக, அதிமுக, பாஜக கூட்டு சேர்ந்தால் வெற்றி பெறும் என்பது விஜய்க்கு புரிய வைப்பு. விஜய்க்கு இந்த செய்தியே விஜய்க்கு தான். நீ தனிச்சு நின்னா ஆட்சி அமைக்க முடியாது, எழுபது சீட்டு தான்.
ம்.
இந்த முப்பத்தெட்டு சீட்டு இழு இழு இழுபறி திமுக விலைக்கு வாங்கிடும், திமுக விலைக்கு வாங்கிடும்.
ம். ம்.
அப்போது விஜயால் தனித்த ஆட்சிக்கு வர முடியாது. நீ யாரோட கூட்டு சேரணும்? பாஜக அதிமுகவோடு கூட்டு சேர்ந்தால்தான் வர முடியும் என்ற கணக்கை போலியாக தினமலர் போடுது. நீங்கள் திமுக உளவுத்துறை சென்ட்ரல், அது வந்து மத்திய உளவுத்துறைன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
மத்திய உளவுத்துறை அதிமுக பாஜக விஜய் கூட்டணிக்கு கடுமையாக முயற்சி பண்ணுறாங்க. நீங்கள் அஜய் ரஸ்தோகி சிபிஐ விசாரணையை துரிதப்படுத்துகிறார்.
ம்.
துரிதப்படுத்தினா விஜய்க்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமானா, விஜய் பாஜகவோடு சேர்ந்தால் சாதகமாக இருக்கும்.
ம்.
இதை இதில் செந்தில் பாலாஜியும் குற்றவாளியாக்கப்படுவார். அப்படி சாதகமாக பாஜகவோடு விஜய் கூட்டு சேரலைன்னா விஜய் குற்றவாளி ஆக்கப்படுவார். விஜய் குற்றவாளி ஆக்கப்படுவார். யார் குற்றவாளி என்பதை விஜய் தான் முடிவு பண்ணணும். பாஜகவோடு சிபிஐயோடு இணக்கமாக வந்தால் ஆட்சிக்கு வருவது உறுதி.
ம். ம்.
இல்லை என்றால் பாஜக அதிமுக விஜய் கூட்டணிக்கு எதிராக திமுக தொண்ணூறு சீட்டு இருக்கு, முப்பத்தி எட்டு சீட்டு இழுபறி. திமுகவுடைய பணபலத்தால் அதிகாரத்துக்கு திமுக வந்துவிடும்.
ம்.
இதுதான் மறைமுக செய்தி.
அதே போல நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளரும் யூடியூபருமான சாட்டை துரைமுருகன் அவர் வந்து இதுவரை ஒரு தேர்தலை கண்டெஸ்ட் பண்ண மாதிரி இல்லை, எல்லா தொகுதியிலும் பரப்புரை தான் பண்ணுவார். இப்போ ஒரு நேர்காணலில் சொல்லுவேன், என்ன சொல்றாருன்னா, எந்த தொகுதியில் போட்டியிடுன்னு கேட்கும்போது விஜய் போ எந்த தொகுதியில் போட்டிடுறாரோ அந்த தொகுதியில் நான் போட்டிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ சாட்டை விஜய்க்கு எதிராக களம் இறங்குவது நாம் தமிழர் கட்சியிலேருந்து வரதா பார்க்கணுமா, இல்லை சாட்டைக்கு முன்னாடி வேற யாரோ இருப்பாங்களா?
இல்லை இல்லை, சாட்டை தனியாலாம் செயல்பட முடியாது. சீமான் எதை சொல்லுகிறாரோ சீமான் பயப்படுற ஒரே ஆள் சாட்டை தான்.
ம்.
ஏன்னா சாட்டைக்கு சாட்டைகிட்ட சீமானை பற்றிய பல அந்தரங்கங்கள் இருக்கு.
ம்.
சீமான் பயப்படுற ஒரு ஆள் சாட்டை, இன்னொரு ஆள் பாக்கியராசன். பாக்கியராசன் தான், பாக்கியராஜ் இல்லை.
ஆ ஓகே ஓகே.
ஆமாம், அவரு சீ அவர் அவரே சீமானே சொல்லுவார், யாரும் வேண்டாம் போயிருக்கடா, பாக்கியராசன் மட்டும் இருந்தால் போதும். பணம் வாங்கி கொடுக்கறது பாக்கியராசன் தான்.
ம்.
திமுக அண்ணா திமுகட்ட பணம் வாங்கி கொடுப்பது பாக்கியராசன் தான். அப்போ பாக்கியராசன் இருந்தால் தான் போதும், யாரும் தேவையில்லைன்னு பல இடங்களில் சீமானே சொல்லியிருக்கார். சாட்டையினுடைய முடிவு விஜய் எதிர்த்து போட்டியிடுவது என்பது சீமானுடைய முடிவு தான்.
ம்.
சீமான் சொல்லாமல் சாட்டை சொல்லவே மாட்டார்.
சீமானே தனிச்சு எடுக்கிற முடிவா, இல்லை சீமானுக்கு பின்னாடி வேற யாரோ இருப்பாங்களா?
யாரு? சீமான் தான் முடிவு.
ஆ.
சீமானுக்கு பின்னாடி குருமூர்த்தி வேணா இருக்கலாம். சீமானுக்கு பின்னாடி குருமூர்த்தி வேணா இருக்கலாம்.
ஆ.
சீமா என்ன நினைக்கிறாரு?
இல்ல விஜய் சீமானுடைய விஜய் எதிர்ப்பு பின்னாடி திமுக இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அதனால திமுக இருக்குமாங்கிற புள்ளியில கேட்கிறேன்.
இல்லை இல்லை, இப்போ திமுகவை பொறுத்தவரை விஜயை எதிர்க்கணும் என்பது ஒரு அசைன்மெண்ட்டு.
ம்.
இந்த அசைன்மெண்ட்டு பல பேருக்கு திமுக கொடுத்துருக்கு. அதில் ஒருவர் சீமா.
ம்.
இப்போ சமூக வலைதளங்களில் பாஜக சில பத்திரிகையாளர்களே வைத்திருக்கு.
ம்.
பத்திரிகையாளர்கள் பேரில் பல பேரை வச்சிருக்கு. அவர்கள் பாஜகவுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பாஜகவுக்கு ஆதரவான சமூக வலைதளங்களில் அவர்களை முன்னிலைப்படுத்துவார்கள். இதெல்லாம் செயற்கையாக நடக்கும்.
ம்.
அதே போல் சீமா சில சமூக வலைதளங்களை வச்சிருக்காரு. அவருக்கு வேண்டிய ஆட்களை வைத்து அவருக்கு வேண்டிய கருத்தை பரப்புவார்.
ம்.
திமுக கொஞ்சம் பேரை பேச்சாளர்களையே வச்சிருக்கு.
ம்.
பத்திரிகையாளர்கள் பேரை, சமூக ஆர்வலர்கள் பேரில் திமுக பல பேரை வச்சிருக்கு, பல சேனலை வச்சிருக்கு. அதில் அவர்கள் ஒரு கருத்தை பரப்புவார்கள்.
ம். ம்.
விஜயுடைய ஆதவ் அர்ஜுனா பெண்ணு, sorry voice of common, அது சில பத்திரிகையாளர்கள் சில விலை கொடுத்து வாங்கி வச்சிருக்கு.
Voice of common. ம்.
சமூக வலைதளங்களை விலை கொடுத்து வாங்கி வச்சிருக்கு. அவர்கள் சில கருத்தை பரப்புவார்கள். அதே போல தான் சீமானை பொறுத்த வரைக்கும் சீமானுக்கு விஜயுடைய வரவு தன்னுடைய தனக்கு முக்கியத்துவம் இல்லாமல் போச்சு.
ம்.
அதிமுகவில் தான் பெரிய டிமாண்ட் இருந்தது.
ம்.
அது சுத்தமாகவே இப்போ அதிமுக சீமானை கண்டுகொள்வதில்லை. அதனால் அவர் இப்போ திமுகவுக்கு வேலை செய்கிற அந்த ஆஃபரை திமுக கொடுக்குறார்.
ம்.
திமுகவுக்கும் ஆஃபர் கொடுப்பார், பாஜகவுக்கும் ஆஃபர் கொடுப்பார், அதிமுகவுக்கும் ஆஃபர். மூணு மூன்று பேருமே யார் அதிக தொகை கொடுக்கிறார்களோ, யார் அதிகமாக பெட்டி கொடுக்கிறார்களோ அதுதான் அவருடைய அரசியல்.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.